வணக்கம். இந்த வீடியோவில் தைப்பொங்கல் ஸ்பெஷல் ரெசிபியான பொங்கல் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு 7 காய்கறிகள் நான் எடுத்திருக்கேன். வாழைக்காய், பரங்கிக்காய், அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, பச்சை மொச்சை, வேர்க்கடலை, பச்சை மிளகாய், இந்த 7ம் எடுத்திருக்கேன். இதில் முதல்ல நம்ம வேர்க்கடலையை ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா 6 மணி நேரம் ஊற வச்சிட்டோன்னா நம்ம இந்த காய்கறிகளோடைய இதையும் நல்லா வேக வச்சிடலாம், சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக இது நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ 6 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் வேர்க்கடலையில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ பாருங்கள், இந்த 7 காய்கறியும் ரெடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு செய்கிறதுக்கு நம்ம முதல்ல இந்த காய்கறிகளை வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி காய்கறிகள் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ முதல்ல வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அடுத்து பச்சை மொச்சை இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து 2 பச்சை மிளகாய். இப்போ அடுத்து சக்கரவள்ளி கிழங்கு, அடுத்து பரங்கிக்காய், வாழைக்காய், இதோட அவரைக்காய், இது எல்லாத்தையுமே இப்போ சேர்த்தாச்சு. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வேக வச்சுக்கலாம். எல்லா காயும் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த காய்கறிகளை வேக வைக்கிற டைமில் பொங்கல் குழம்புக்கு பொடி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு அதை வந்து நம்ம கடாயில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம். இதோட நம்ம காரத்துக்கு ஃபஸ்ட்டே மிளகு சேர்த்துருக்கோம். இதில் 3 சிவப்பு மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய். இப்போ இது எல்லாத்தையுமே பொன்னிறமாக நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம காய்கறிகள் வேக வைக்கும் போதே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் அதுக்கேற்ற காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகும் நம்ம அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொன்னிறமாக நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் நல்லா நைஸாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம காய்கறிகள் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா காய்கறிகள் நல்லா வெந்திருக்கு. வாழைக்காய், அந்த பரங்கிக்காயெல்லாம் பார்த்தா தெரியும் நல்லா வெந்திருக்கதை. இப்போ நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிருக்கதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா பேஸ்ட் இதை வந்து ஃபுல்லாக ஊற்றுனதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜார்லேயே நல்லா தண்ணி ஊற்றி நம்ம இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி பதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பேஸ்ட் ஃபுல்லாக ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட் வந்து நல்லா காய்கறிகளோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி, நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப அருமையான ரொம்ப சுவையான பொங்கல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தலையை இது மாதிரி தூவிக்கோங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். பால் பொங்கலுக்கு இந்த பொங்கல் குழம்பு செய்து இந்த தைப்பொங்கலுக்கு ரொம்ப சந்தோஷமாக குடும்பத்தோடு கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க மற்ற தைப்பொங்கல் ரெசிபீஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.